Friends, welcome to Jaya's Garden. என்னன்னே தெரியல, செம்பருத்தி வந்து இலைகள் வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக அந்த இப்போ அப்படி மாறிட்டு வருது. இலைகளும் கொஞ்சம் பழுக்குது. உரங்கள் எல்லாம் போட்டிருக்கோம் நல்லா. என்ன காரணத்துக்காக? ஆனால் பார்க்குறதுக்கு அந்த ஒரு ரெட்டிஷ் கலரும் எல்லோவும் சேர்ந்து வரும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அதனுடைய ஒருவேளை பட்டு வருது, நோய் வருது, பட்டு போயிருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இல்லை. வளர்ச்சி வந்து ரொம்ப அபாரமாக இருக்குது. ஆனால் கலர் வந்து இலைகளில் சேஞ்ச் ஆகிருக்கு. பழுத்த இலைகள் இருக்குது, அது போக ஒரு மாதிரி சிவப்பு அது மாதிரி. ஆனால் பார்க்க இந்த பூக்களோடையும் இந்த இதோடையும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எப்படி வீடியோவில் தெரியுதுன்னு எனக்கு தெரியல. பழுத்த இலைகள் கொஞ்சம் இருந்தாலும் ஒரு ரெட்டிஷ்ஷு, ஒரு ஆரஞ்சு இந்த மாதிரி நல்லா இருக்குது. என்ன காரணம்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். பட்டு போகிற மாதிரி பழுத்து நோய்வாய் விழுந்த மாதிரி தெரியலை. இது இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய வளர்ச்சியும் மொட்டுக்கள் பூக்கள் எல்லாம் அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறத எனக்கு யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, பாய்மா.